கீழ்காணும் சார்புகளுக்கு மெக்லாரனின் விரிவை காண்க. Log of 1 minus x. Okay, so நமக்கு என்னது? F of x is equal to log of 1 minus x அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா மெக்லாரன் விரிவு ஃபார்முலா இங்கே எழுதிக்கலாம். ஃபார்முலா என்னது? F of x is equal to f of 0 plus f dash of 0 divided by 1 factorial பெருக்கல் x plus f double dash of 0 divided by 2 factorial பெருக்கல் x square plus etcetera. Okay, so நமக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னா வந்து இங்கே f of x தேவை, அதுக்கப்புறம் f dash of x, அதுக்கப்புறம் f double derivative of x, அதுக்கப்புறம் f triple derivative of x, அதுக்கப்புறம் f fourth derivative of x. Okay, so நம்ம கொடுத்துக்கிறது என்னது? Log of 1 minus x. So f of x வந்து என்னது? Log of 1 minus x இருக்கும்போது f dash of xங்கிறது என்னது? நமக்கு log x differentiate பண்ண என்ன தெரியும்? 1 பை x தெரியும். ஸோ 1 by 1 minus x. அதுக்கப்புறம் இங்கே 1 மைனஸ் எக்ஸ் டிஃபரன்ஷியேட் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் 1 கிடைக்கும். ஸோ இதை சிம்ப்ளை பண்ண என்ன கிடைக்கும் அப்படின்னா மைனஸ் 1 பெருக்கல் 1 மைனஸ் எக்ஸ் 1 minus x power minus 1. Okay, so இந்த மாதிரி ஃபார்முலா எழுதணும்னா நமக்கு டிஃபரன்ஷியேட் பண்ணுறது கொஞ்சம் வசதியாக இருக்கும். அதுக்காக அப்படி எழுதிக்கிறேன் நான். ஸோ இது வந்து என்னது? மைனஸ் ஆஃப் 1 minus x whole power minus 1. Okay, இப்போ இதனுடைய அடுத்த டெரிவேட்டிவ் என்னது நமக்கு? இங்கே வந்து என்னது? மைனஸ் 1 வந்து என்னது? கான்ஸ்டன்ட், அதை அப்படியே வச்சுக்கலாம். இது வந்து என்னது? எக்ஸ் பவர் n அப்படிங்கிற ஃபார்முலா இருக்கு. So n into x power n minus 1. So minus 1 minus 1ங்கிறது என்னது? மைனஸ் 2. அதுக்கப்புறம் என்னது? மறுபடியும் இதை வந்து என்னது? உள்ளுக்கு பெருக்கும்போது ஒரு மைனஸ் 1 கிடைக்கும். ஸோ மைனஸ் 1. ஸோ 3 மைனஸ்ங்கும் போது என்னது? மைனஸ் நமக்கு என்ன கிடைக்கும்? 1 minus x whole power minus 2. Okay, அடுத்த டிஃபரன்ஷியேட் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? இங்கே ஆல்ரெடி என்னது? மைனஸ் இருக்குது. So n into x power n minus 1. Okay, அதுக்கப்புறம் உள்ள பெருக்கும்போது என்னது? நமக்கு ஒரு மைனஸ் 1 கிடைக்கும். ஆல்ரெடி என்னது? 3 மைனஸ்க்குனால அதுவும் மைனஸ், இங்கே என்னதுக்கு 2, இங்கே 1 minus x whole power minus 3 அப்படின்னு கிடைக்கும். ஓகே, அடுத்து என்ன கிடைக்கும் நமக்கு? இங்கே மைனஸ் 6 1 minus x whole power minus 4 அப்படின்னு கிடைக்கும். ஸோ நம்ம ஃபார்முலா தேவை என்னது? F of 0, f dash of 0, f double of 0. அதனால இங்கே x is equal to 0 அப்படின்னு சப்ஸ்டிட் பண்ணலாம். ஸோ நமக்கு இங்கே கிடைக்கும் என்ன கிடைக்கும்? 1 மைனஸ் 0ங்கிறது 1, லாக் 1 வந்து என்னது? 0. ஸோ இங்கே வந்து என்னது? 1 மைனஸ் 0, அதனுடைய பவர் மைனஸ் 1ங்கிறது என்னது? நமக்கு 1ன்னு ஆயிரும். ஸோ நமக்கு என்னது? இது மைனஸ் 1, இது வந்து என்னது? இதுவும் மைனஸ் 1, இது வந்து என்னது? மைனஸ் 2, இது மைனஸ் 6. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது? எல்லாத்தையும் இதில் சப்ஸ்டிட் பண்ணலாம். எஃப் ஆஃப் எக்ஸுங்கிறது என்னது?
Log of 1 minus x is equal to f of 0ங்கிறது என்னது? நமக்கு 0. Okay, f dash of 0ங்கிறது என்னது? மைனஸ் 1. ஸோ நமக்கு என்னது? மைனஸ் இங்கே வந்து என்னது? X divided by 1 factorial. Okay, f double dash of 0 என்னது? அதுவும் மைனஸ் 1. ஸோ நமக்கு என்னது? Minus x square by 2 factorial. அதுக்கப்புறம் என்னது? நமக்கு மைனஸ் 2. ஸோ நமக்கு என்னது? மைனஸ் 2 எக்ஸ் பவர் 3 பை 3 ஃபேக்டோரியல். அதுக்கப்புறம் நமக்கு என்னது? மைனஸ் 6 எக்ஸ் பவர் 4 by 4 factorial. Okay, minus etcetera. Okay, இப்போ இதை வந்து என்னது சிம்பிளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்துட்டு log of 1 minus x is equal to எல்லாத்துலேயும் மைனஸ் இருக்கலாம், மைனஸ் வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்தது போக ஃபர்ஸ்ட் டைம் என்னது? வெறும் எக்ஸு. இங்கே வந்து என்னது? ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் பை 2. அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் இங்கே 3 ஃபேக்டோரியல் அப்படின்னா என்னது? 2 பெருக்கல் 3. ஸோ 2 2 கேன்சல் ஆயிரும். இங்கே 3 மட்டும் இருக்கும். ஸோ இங்கே plus x power 3 by 3 அப்படின்னு இருக்கும். இங்கே 4 ஃபேக்டோரியல் என்னது? 1 பெருக்கல் 2 பெருக்கல் 3 பெருக்கல் 4, இரு 3 6, இதோட கேன்சல் ஆயிரும். மீதம் நமக்கு என்னது? 4 மட்டும் தான் இருக்கும். ஸோ ப்ளஸ் எக்ஸ் பவர் 4 by 4. So இதுதான் நமக்கு தேவையான Maclaurin series for log of 1 minus x. இதுதான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.